ஏன்னா நம்ம கலாச்சாரம் அப்படி சொல்லலை. நம்ம கலாச்சாரம் என்ன சொல்லுதுன்னா, கணவரை சரி செய்யறது நல்ல விஷயம் இல்லை. உங்களை நீங்கள் பிரச்சனையான மனைவியாக பார்த்தா என்ன நான் சரி செஞ்சுக்கணுமோ என்னவோ அப்படின்னு ஒரு எண்ணம் வந்திருக்கும். அடிப்படைகளை முதல்ல சரி பண்ணுங்க. ஒன்று, அதை மாத்திர துணிச்சல் உங்களுக்கு இருக்கணும். இல்லை அதோட வாழ கற்றுக்கணும்.
sadhguru நமஸ்காரம்.
How to conduct
கணவர் கொடுமைப்படுத்துகிறவராக இருந்தால்
when you have a very
ஒருத்தர் தன்னை எப்படி நடத்திக்கணும்?
spouse, you know.
அவரை நடத்துறது எப்படின்னு கேட்குறீங்களா? உங்களை நடத்துறது எப்படின்னு கேட்குறீங்களா?
இல்லை என்ன?
இல்லை, நீங்கள் அவரை எப்படி மாற்றுறதுன்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்க இல்லையா?
இல்லை சத்குரு.
இது ரொம்ப முக்கியம். நான் குறிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன், உட்காருங்க. நம்ம வாழ்க்கையோட நேர்மையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு உங்கள் கணவரை மாற்றணும். ஆனால் என் முன்னால் உட்கார்ந்து இருக்கிறதால சத்குரு அவர் கொடுமைப்படுத்துறதை தாங்கிக்கிற மாதிரி என்னை எப்படி மாற்றிக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. அது உண்மை இல்லை. நீங்கள் அவரை மாற்ற விரும்புகிறீங்க, ஆமாவா இல்லையா? லேடிஸ்லாம் சொல்லுங்கள். நீங்கள் அவர் இப்படி பார்த்தா அவர் எந்த மாதிரின்னு நமக்கு தெரியாது. நாம் உங்கள் கணவரை பற்றி பேசலை, அவர் எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் அவரை குடும்பக்காரராக பார்த்தா நீங்கள் அவரைத்தான் சரி செய்ய விரும்புகிறீங்க இல்லையா?
If you perceive yourself
உங்களை நீங்கள் பிரச்சனையான மனைவியாக பார்த்தா என்ன நான் சரி செஞ்சுக்கணுமோ என்னவோ அப்படின்னு ஒரு எண்ணம் வந்திருக்கும். நீங்கள் இன்னொருத்தர் குடும்பக்காரராக பார்க்கும்போது அவங்கள தானே மாற்ற நினைக்கிறீங்க இல்லையா? ஆனால் நாம் அதை பற்றி நேர்மையாக இருக்க விரும்பலை. ஏன்னா நம்ம கலாச்சாரம் அப்படி சொல்லலை. நம்ம கலாச்சாரம் என்ன சொல்லுதுன்னா, கணவரை சரி செய்யறது நல்ல விஷயம் இல்லை, உங்களை சரி செஞ்சுக்கணும். உங்களுக்கு தலைவலி வருது, ஆனால் நீங்கள் காலுக்கு ஆப்ரேஷன் பண்ண போனால் தலைக்கு மேலே கால் தான் வலிக்கும். ஒரு விதத்தில் அதை சரி பண்ணியாச்சு. உங்கள் கவனம் இப்போ அதில் இல்லை. அதனால உங்களுக்கு வாழ்க்கையை பற்றி அக்கறை இருந்தால் நம்ம 100% நேர்மையாக இருக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஏதோ ஒரு நம்ம கூடயாவது நாம் நேர்மையாக இருக்கணும். உலகத்தில் வேணா நீங்கள் என்ன தொழிலில் இருக்கீங்கன்னு தெரியாது, உங்கள் சூழ்நிலைகள் தெரியாது, நீங்கள் எவ்வளோ நேர்மையாக இருக்க முடியும்னு தெரியாது. நான் அதில் தலையிட மாட்டேன். ஆனால் குறைஞ்சபட்சம் உங்களுக்கு நீங்களே 100% நேர்மையாக இருக்கணும்.
இல்லைன்னா நீங்களும் சரியாக மாட்டீங்க, உங்கள் வாழ்க்கை சூழ்நிலைகளும் சரியாகாது. சும்மா குறை சொல்லிகிட்டே போவீங்க. வாழ்க்கை நிறைய பேருக்கு வாழ்நாள் முழுக்க குறை சொல்கிறதா இருக்குது. ஏன்னா அவங்க உண்மையை ஏற்றுக்க தயாராக இல்லை, அவங்க சுற்றி சுற்றி போக விரும்புகிறாங்க.
So,
அதனால நாம் கணவரை சரி செய்கிற நிகழ்ச்சி நடத்தணும். இல்லை, நம்ம நிறைய பேரை சரி செஞ்சுருக்கோம். ஏன்னா அவங்க தியானத்தன்மையாக ஆகும்போது திடீர்னு அவங்களோட கொடுமைப்படுத்துகிற இயல்பு காணாமல் போகுது. ஏன்னா அவங்க இப்போ வேற ஒன்னோட ஈடுபட்டிருக்காங்க. நான் உங்கள் தனிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளே இப்போ இங்கே போக விரும்பலை. ஆனால் நீங்கள் உங்களுக்குள்ளேயும் உங்கள் குடும்பத்துக்குள்ளேயும் தியானத்தன்மையை கொண்டு வரணும். இது நாம் வாழ்க்கைக்குள்ளே இப்போ முதலீடு செய்ய வேண்டிய ஒன்று. உங்களால் உங்கள் கணவனை சரி செய்ய முடியலன்னா அடுத்த தலைமுறை கணவர்கள் கொடுமைக்காரங்களாக இருக்கக்கூடாது அப்படின்னாவது நீங்கள் ஆசைப்படணும். உங்களுக்கு அந்த ஆர்வம் இருந்தால் உங்கள் பையனுக்காவது கொஞ்சம் தியானம் சொல்லி தந்து இப்போவே நீங்கள் அவனை சரி செய்யணும். ஆமாம்,
yes,
தியானம்னா அவனை ஏதோ செய்யாமல் தடுக்கிற ஒரு விஷயம் இல்லை. ஆனால் என்னன்னா, தியானத்தன்மைன்னா நீங்கள் பிரச்சனையோட மூலமாக இல்லாத விதமாக ஆகிறீங்க.
you are not the source of the problem.
நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் தீர்வாக இருக்கிறீங்க, பிரச்சனையாக இல்லை. நீங்கள் தீர்வாக மாறினா நீங்கள் எங்கே இருந்தாலும் எல்லாரும் நீங்கள் வேணும்னு நினைப்பாங்க இல்லையா? உங்கள் வேலையிடமாக இருந்தாலும், உங்கள் குடும்பமாக இருந்தாலும், வீதியாக இருந்தாலும், எங்கே இருந்தாலும் ஒரு தீர்வாக யார் தெரிஞ்சாலும் அவங்கள எல்லாருமே வேணும்னு நினைப்பாங்க. நீங்கள் பிரச்சனையாக இருந்தாலோ இல்லை பிரச்சனைகளை பற்றி குறை சொல்கிறவராக இருந்தாலோ யாரும் உங்கள் முகத்தை கூட பார்க்க விரும்ப மாட்டாங்க. நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணும். ஆனால் நீங்கள் தீர்வாக இருந்தால் எல்லாரும் எல்லா பக்கமும் உங்களை விரும்புவாங்க. உங்கள் கணவரும் தான். அவர் வாழ்க்கைக்கு நீங்கள் ஒரு தீர்வாக இருந்தால் அவரும் நீங்கள் என்னானாலும் வேணும்னு நினைப்பார் இல்லையா? அதனால் இது முக்கியம். நான் உங்களுக்கு மட்டும் சொல்லலை, எல்லாருக்கும் சொல்கிறேன். நாம் இதை புரிஞ்சுக்கிறது முக்கியம். நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நாம் முதல்ல இந்த உயிரை இனிமையான ஒரு உயிராக மாற்றிக்கணும். இதுதான் அடிப்படையானது. நீங்கள் இதை செஞ்சால் அதுக்கப்புறமா உங்களுக்கு திருமணம் தேவையா, திருமணம் தேவையில்லையா, உங்களுக்கு குழந்தைங்க தேவையா, குழந்தைங்க தேவையில்லையா, இதெல்லாத்தையும் அதுக்கப்புறம் முடிவு செஞ்சுக்கலாம். இதுவே துயரமாக இருக்கும்போது அதை பெருசாக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. ஆமாவா இல்லையா? ஒரே துயரம், என்னால் கணவரோட ஒத்து போக முடியலை, என்னால் மனைவியோட ஒத்து போக முடியலை, ஆனால் அதுக்குள்ளே குழந்தைகளாக பிறக்கிறாங்க. ஏன்?
ஒத்து போகலைன்னா இது எப்படி நடக்குது?
Because
ஏன்னா நம்ம விழிப்புணர்வு இல்லாமல் வாழறதை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நான் உங்களை இப்படி வாழுங்க அப்படி வாழுங்கன்னு சொல்லலை. நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்கள் தேர்வுனால அதை செய்யுங்க, விழிப்புணர்வாக செய்யுங்க, அவ்வளோதான். அதோட விளைவுகளை முழுசாக புரிஞ்சு செய்யுங்க. அந்த அளவுக்கு எல்லாரும் பொறுப்பு எடுத்துக்கணும் இல்லையா? இதை நீங்கள் உங்களுக்குள்ளே கொண்டு வரலன்னா நீங்கள் என்னை வாழ்நாள் முழுக்க குறை சொல்லிகிட்டே இருப்பீங்க. உங்கள் திருமண வாழ்க்கையை எப்படி நடத்தணும்னு நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். உங்கள் வாழ்க்கைக்குள்ளே இந்த அளவுக்கு கொண்டு வாங்க. கல்யாணத்துக்கு முன்னால் இல்லை சத்குரு நான் விரும்பலை, ஆனால் பெற்றோர்களால் கல்யாணம் ஆயிருச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு இந்த திருமண வாழ்க்கை பிடிக்கலை, ஆனால் ஏன் குழந்தைங்க இருக்காங்களே, குழந்தைங்க வளர்ந்த பிறகு நான் என் பேர பிள்ளைங்களுக்காக காத்திருக்கணுமே. உங்களை நீங்களே எப்படி ஆக்கியிருக்கீங்கன்னா, நீங்கள் விழிப்புணர்வில்லாத ஒரு செயல்முறையோட விளைவாக இருக்கீங்க. நீங்கள் விழிப்புணர்வான செயல்முறையோட விளைவாக இல்லை. நீங்கள் விழிப்புணர்வில்லாத செயல்முறையோட விளைவாக இருக்கும்போது நீங்கள் பரிதாபத்துக்குரிய ஒரு விபத்தாக தான் இருப்பீங்க. ஆமாம், ஒரு மனிதர் வந்து இந்த அளவுக்காவது மாறணும்னு பொறுப்பு எடுத்துக்கிறதுக்கான நேரம் இது. அப்போ தான் நாம் பெரிய விஷயங்களை பற்றி பேச முடியும். உங்கள் விழிப்புணர்வோட உச்சத்தை தொடர்றது, முக்தி, மோட்சம் எல்லாம் அதுக்கப்புறம் தான். இந்த வார்த்தைகளோட மதிப்பு புரியாமல் உச்சரிக்காதீங்க, மதிப்பு புரியாமல் அதை பேசாதீங்க. அடிப்படைகளை முதல்ல சரி பண்ணுங்க. அடிப்படைகள் இவ்வளோதான். நீங்கள் இப்போ என்னவா இருந்தாலும் சரி, அது உங்களுடையது. ஒன்று, அதை மாத்திர துணிச்சல் உங்களுக்கு இருக்கணும். இல்லை அதோட வாழ கற்றுக்கணும் இல்லையா? ஆமாவா இல்லையா? ஒன்று, அதை மாத்திர துணிச்சல் உங்களுக்கு இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் அதோட வாழ கற்றுக்கணும். இந்த ரெண்டில் நீங்கள் ஒன்றை செய்யணும். சும்மா வாழ்க்கை முழுக்க குறை சொல்லிகிட்டே இருந்தால் உங்கள் வாழ்க்கை வீணாக போகும். ஆனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நாம் ஒரு குறிப்பிட்ட நிலையில் இருந்தால் எல்லாமே நமக்கு எதிராக இருக்கிற மாதிரி தெரியும். முதல்ல இதை நீங்கள் சரி பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நீங்கள் முடிவு செய்யுங்க. நீங்கள் அதிலேயே இருந்தால் அதுக்கு ஒரு விளைவு இருக்குது, அதை விட்டு வெளியே வந்தால் அதுக்கு ஒரு விளைவு இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு விளைவு இருக்குது. ஆனால் அது இயலாமையால் விழிப்புணர்வில்லாத நிலையோட விளைவாக இல்லாமல் விழிப்புணர்வான நிலையோட விளைவாக இருக்கட்டுமே.